ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். ஆசிரண்ணா, என்ன ஏழு மணிக்கு கிளம்பி போகிற ஆள் உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ம்
பின்ன கிளம்பணுமா?
ஆமாம், இப்போ கிளம்பணும்.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆசிரண்ணா, குமார் ஊருக்கு போயிட்டானா?
ம் அவன் ஊருக்கு போயிட்டான். இந்நேரம் ஊரில் போய் இறங்கியிருப்பான்.
இறங்கிருப்பானா? சொல்ல அப்புறம் ஒரு வார்த்தையோட சொல்ல கூடயே தான் இருக்கான். சொல்ல
நீங்களே சொல்ல முடியல, அப்புறம் அவன் எப்படி சொல்லுவான்?
ஏ நான் சொல்லுது வேற என்ன?
யாரு கோவத்தை கிளப்பாதுங்க.
என்ன?
அன்னைக்கு மெனக்கட்டு ஆசிரியனே போக பத்து நாள் ஆகும் சொல்லிட்டு ரவீன் எங்கே நிற்கிய ஆசி அது ஒன்று இவனாவது பசி யாருமே போய் ஆசிரியனை கிளம்புன்னு சொன்னான்.
ஆ ஆ ம்
நீங்கள் எங்கே தெரியுது ஆசிரியனை நான் மதுரை தாண்டி போயிட்டு இருக்கேன். அப்போ அதை விட அது எவ்வளோ போயிட்டு ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
நானும் குமாரம்மா இந்த துறையெல்லாம் சொல்லிட்டா வரப்பல தான் ஒரு ரூமை போட்டுட்டு கிளம்பிட்டாப்புல.
சரி தொரண என்ன சொல்கிறேன் சார் ஊருக்கு போகிறேன்னு.
அப்படியா அண்ணா துறை அண்ணா?
ஆமாம், உங்களை மட்டும் குமாரா குமாரா சொல்லிட்டு போயிட்டான்.
சொல்லத்தான் செஞ்சாரு.
நீங்கள் தான் இருக்கிற மோசனே, நீ சொல்லவே மாட்டீனே.
நீ மொத்தம் சொல்லல, பக்கத்து ரூம்ல தான் இருக்குன்னு சொல்ல மாட்டேங்க. ஆ.
அதான் அது மோசம்னு சொல்ல திடீர்னு எல்லாரும் பயந்துட்டு பையனோட மோசம் அப்படிலாம் இல்லைங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திடீர்னு நின்னா அப்படி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. என்னோடய மனசில் படித்தா திடீர் ஊருக்கு போகணுன்னா திடீர்னு ஊருக்கு கிளம்பி போயிடுவேன். திடீர் ஊருக்கு போகாண்டா அப்படின்ட்டு ஊருக்கு கிளம்பி போ நிப்பாட்டிக்கிடுவேன். சரி இருந்து வியாபாரம் பார்ப்போம் அப்படின்ட்டு தான். ஏன்னா என் மனசில் என்ன போடுறதோ தோணுதோ அதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் நான். ஓகேவா? இப்போ என்ன விஷயத்துக்கு வரோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்களாங்க. வாங்க பார்க்கலாம். ஓகேவா? வாங்க.
என்னண்ணே?
ஆசிரியனாக்கு என்ன, அவருக்கு என்ன, ஆசிரியருக்கு என்ன, பில்டிங் இருக்குது, நிறைய பில்டிங் இருக்குது. கால் நீட்டி உட்காந்துருக்காரு. பிள்ளைய பெற்ற ம என்ன பிள்ளைய பெற்ற புண்ணியாட்டி மக்களை பெற்ற என்ன பிள்ளைய பெற்ற புண்ணியாட்டி மக்களை பெற்ற மகாராசா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. என்ன ஆசிரியண்ணா, நல்லா ஜாலியாக நல்லா காலை நீட்டி ரோட்டில் உட்காந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாச்சு.
ஆமாம், இதுதான் ஆர்எஸ்எஸ் போராட்டம்.
ஓகேவா? வாங்கங்க, வாங்க வாங்க வாங்க, காமிக்கிறேன். டன் டொடைங். இதுதாங்க. ஓகேவா? இதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ரெடி ஆச்சா? அடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களாங்க? வாங்க. இது என்ன டாக்டர் வேஷத்துக்கு நடிக்கிறதுக்காண்டி பழசில் கிடச்சதுங்க. ஓகே, வாங்க இருங்க. இது எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வாங்க.
பாருங்கங்க, இதுதான் நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா பாருங்கள்,
மணி மூணு.
இது பார்த்தீங்கன்னா வளையலுங்க. ஓகேவா? இந்த வளையல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கேமரா இருக்குங்க. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? அதேமாதிரி ரெண்டு வளையல். ஓகேவா? ஆமாங்க. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க நெக்லஸ். ஓகேவா? அடுத்து நெத்தி சுட்டி. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் கம்மல். ஓகேவா? இந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. பள்ளி பார்த்தீங்கன்னா வாட்ச், இதெல்லாம் எக்ஸாட்ரா எக்ஸாட்ரா. ஓகேவா? அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தொட்டி நெக்லஸாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொலுசு. ஓகேவா? ஓகேங்க. பார்த்தீங்களா இந்த பொருள் எல்லாம் பார்த்துட்டிங்களாங்க? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காவது டிக்டாக் பண்ணின்னு வச்சுருக்கேன். டிக்டாக் வேண்டி இதெல்லாம் ஆசிரியர் நான் ஆசிரியர் நான் கொடுத்து விட்ருக்காரு. அதாவது அவர் வியாபாரத்துக்கு கிடச்ச வந்து கொஞ்சம் பழசாகும் பார்த்தீங்களா, கொஞ்சம் பிஞ்சு, அதாவது அதுக்கு வந்து டேமேஜ் அது இதுன்னு அதெல்லாம் வந்து ரவியனா இருந்தாங்க வச்சுக்கோங்க, டிக்டாக் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதாவது ரீல்ஸ் பண்ணக்காண்டி கொடுத்துருக்காப்புல.
ஓகேவா? சரிங்க, பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரூமில் உள்ளது இதெல்லாம். ஓகேவா? இன்னொரு வேற ஒரு ரூம், வேற ஒரு பொருளை, இன்னும் ரெண்டு பொருள் காமிக்க வாங்க பாருங்க பாருங்கள். ஓகேவா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது இங்கே இல்லை, வேற ஒரு இடத்துக்கு போகணும். வாங்க பார்க்கலாம்.
இல்ல, நீங்க எந்த ஊரு? ம்.
வாங்க, அங்கே எங்கே நடந்து போய்க்கிருக்கும்னு பாருங்கள். வாங்க. ஓகேவா? கண்ணுக்குள்ளே கப்பல் விட்டு பெண்ணுக்குள்ளே அழுவன் பேரிசன். கிளம்பியாச்சா?
இது என்னது?
யார்த்து கிளம்பிட்டு எங்கே வருங்க?
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. இது என்னதுங்க?
டன் டடை.
பாருங்க, இதுதான். ஓகேவா? இதோட கதையும் சொல்கிறேன், பாருங்க வாங்க.
இந்த டிஎஸ் தானேப்பா அது?
ஆமாங்க, இது யூஸ் ஆகும். பாருங்க, அடுத்து ஸ்டெல்லு சிக்கில், இது செல்லு ஸ்டிக்கு இல்லைங்க, அது உடஞ்சி போச்சு, ஒன்று வாங்கணும். அது ஆமாம், இதை காமிக்க மறந்துட்டோம். ஓகேவா? இதுதாங்க செயின், ட்ரெஸ்ஸு அண்டு செப்பல். ஓகேவா? பாருங்கள், இது என்ன பண்ண போகிற மட்டும் நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருங்க, வீடியோ தள்ளி விட்றாதீங்க. ஓகேவா? பாருங்கள்.